இதுதாங்க அழுக்கு மூட்டை சித்தர் என்று சொல்கிற பழனிசுவாமி சத்குரு. இவர் வந்து ஜீவசமாதி அடைஞ்ச இடம்தாங்க இது. கணக்கம்பட்டி சித்தர்னு சொல்லலாம். இது சத்குரு பகவான் அமர்ந்து அமர்ந்த இடம்னு போட்டிருக்கு, வேப்ப மரம்னு போட்டிருக்கு. இது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு உரல் இருக்குது, வேப்ப மரம் இருக்குது. அதை வந்து கேமரா அலோடு இல்லை. நாங்கள் இது பேக்கோடு தான் அதை சுற்றிட்டு வெளியே வந்தோம். உங்கள் சுமைகளை இவ்விடத்தில் இறக்கி வைத்து விட்டு நிம்மதியாக செல்லலாம் அப்படின்னா உங்களோட பிரார்த்தனை வந்து இங்கே நீங்கள் வச்சுட்டு போகலான்னு இருக்குது. நீங்களும் பண்ணி பாருங்கள். ஒன் டைம் நம்ம இதுக்காக போகணும் இல்லை, அந்த பழனி வரும்போது திண்டுக்கல் யாராவது வரும்போது இங்கே ஒரு எட்டு எட்டு நீங்கள் பார்த்துட்டு போகலாம். ஏன்னா ஒரு ரம்மியமான இயற்கை காட்சியாக இருக்கும். தென்னை மரங்களும் இரண்டு சைடுமே தென்னை மரங்கள் இருக்கும் பாருங்கள். ஏன்னா நான் முழுவதுமாக ஓரளவுக்கு எந்த ஒரு சாமியார் கோவிலும் யாரையும் நம்புறதில்லை. இப்போ இருக்கிற சாமியாரெல்லாம் ஏமாற்று பணம் எந்த கோவிலில் எந்த இதில் பிடுங்குறாங்களோ அது ஃபுல்லாகவே வந்து நமக்கு வந்து சரியில்லாத ஒரு இடம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா உண்டியெல்லாம் இல்லை, அது ஒரு விசேஷம். நம்ம வந்து இந்த நடப்பாதை வழியாக நம்ம போனோம்னா சத்குருவோட அந்த இடம் வந்து அந்த ஜீவசமாதி இடம் வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீங்கள் பழனியிலேருந்தே நீங்கள் ஈஸியாக போகலாம். இல்லை திண்டுக்கல் வந்தீங்கன்னாலும் நமக்கு வந்து ஈஸியாக வந்து அந்த பஸ்ஸு கணக்கம்பட்டினாலே பஸ்ஸு ரெகுலராக கிடைக்கிது. அதான் சொன்னேன், இது வந்து அப்போது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அழுக்கு முட்டை சித்தர்னு ஒரு நாங்கள் கேள்விப்பட்டோம். இந்த பாதையாக நாங்கள் வரும்போது அதில் நாங்கள் உள்ளே போய் பார்க்கல, வெறும் ஃபுல் அண்ட் ஃபுல் கழனிக்காடு. இப்போ அவர் ஜீவசமாதி அடைஞ்சதுக்கப்புறம் கட்டட வேலைகள்லாம் பண்ணி அதாவது வந்து இதை நடத்துகிறாங்க. சரி என்ன தான் பண்ணுவோம் சொல்லிட்டு நானும் போய் உட்காந்து தியானம் பண்ணி பார்த்தேன். இந்த ஜீவசமாதிக்கிட்ட ஓரளவுக்கு வைப்ரேஷன் இருக்குது. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜீவசமாதி இருக்கிற இடத்துல உங்களுக்கு வைப்ரேஷன் தெரியும், அங்கே சக்தி இருக்கா இல்லைன்னு. எந்த ஒரு மனுஷனும் வாழ்க்கையை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எந்த விஷயம் அனுபவிக்காமல் இருந்தாலே ஞானி. அப்படி உத்தமமான ஒரு மனுஷன் இருந்தாலே சித்தர் பெருமானாக நம்ம ஏற்றுக்கலாம். இவ்வளோதாங்க. இதுதாங்க அந்த நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது பிரைட்டாக இருக்கும் பேக் சைடில். அங்கே பிரைட்டாக இருக்கிற இடம் தாங்க ஜீவசமாதி. நன்றி, வணக்கம்.